சூரியனுக்கு கீழே கண்டதாவது, ஓடுகிறதற்கு வேகமுள்ளவர்களின் வேகமும் யுத்தத்துக்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது. பிழைப்புக்கு ஞானமுள்ளவர்களின் ஞானமும் போதாது. ஐஸ்வர்யம் அடைகிறதற்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது. தயவு அடைகிறதற்கு வித்துவான்களின் அறிவும் போதாது. அவர்கள் எல்லோருக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும். தேவ சித்தம் இல்லாமல் ஒன்றும் நடக்காதுங்கிறத பற்றி வேதவசனம் சொல்லிடுது. எவ்வளோ அழகாக சொல்லிடுது பாருங்க. சூரியன் கீழே கண்டதாவது, ஓடுகிறதற்கு வேகமுள்ளவர்களின் வேகமும் யுத்தத்துக்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது. பிழைப்புக்கு ஞானமுள்ளவர்களின் ஞானமும் போதாது. ஐஸ்வர்யம் அடைகிறதற்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது. தயவு அடைகிறதற்கு வித்துவான்களின் அறிவும் போதாது. அவர்கள் எல்லோருக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும். தேவ சித்தம் இல்லாமல் ஒரு காரியம் நடக்காது. நம்முடைய சித்தத்தினால எதுவுமே நடக்காது. நாம் அவருடைய சித்தத்துக்காக காத்திருக்க வேண்டும். ஆமென். பிரசங்கி 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.